யாருக்காவது piles வந்துருச்சுன்னா அவங்களால ரொம்ப நேரம் உட்காரவும் முடியாது, ரொம்ப நேரம் நிற்கவும் முடியாதுங்க. பொதுவாக piles இருக்கிறவங்களுக்கு ஆசன வாயில இருக்க நரம்புகள் வீக்கமடையுமாமா, இடுப்புக்கு கீழே கடுமையான வலி இருக்குமாமாங்க. வாங்க piles எப்படி வருதுங்கிறதையும் அதுக்கான அறிகுறிகள் என்னங்கிறதையும் நம்ம இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முதல்ல piles வந்தவங்க சந்திக்கிற பிரச்சனை என்னன்னு பார்க்கலாம். தொடர்ந்து ஆசன வாயில ரத்த கசிவு, சிறுநீரகம் கழிக்கும் போது அதிகப்படியான வலி, மலம் கழிக்கும் போது அதிகப்படியான ரத்தப்போக்கு, அடி வயிற்றுல அதிகமான வலி, ஆசன வாயில அரிப்பு இதெல்லாமே ஏற்படுங்க. இந்த மாதிரி ஏதாவது அறிகுறி உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா நீங்க உடனடியாக டாக்டரை போய் பார்க்கறது நல்லதுங்க. இந்த அறிகுறியை நீங்க சாதாரணமா விட்டீங்கன்னா பின்னாடி ஆசன வாயில புண்ணோ இல்லைன்னா சில சமயம் உங்களுக்கு புற்றுநோய் ஏற்படுறதுக்கும் கூட அதிக வாய்ப்பு இருக்குங்க. முதல்ல piles வர்றதுக்கான காரணம் என்னன்னு பார்க்கலாமா? நம்ம அதிக எடை இருக்க பொருளை தூக்கும் போது நம்ம உடம்புல கீழ்ப்பகுதியில அதிகப்படியான அழுத்தத்தை கொடுக்கிறோம். இதனால சில சமயம் ஆசன வாயில இருக்க நரம்புகள்ல பாதிப்பு ஏற்படுமாமாங்க. இதனால கூட சில சமயம் piles வரலாம். அதே மாதிரி ஒரு நாளைக்கு அளவுக்கு அதிகமா உடல் பயிற்சி பண்ணக்கூடாதுங்க. அது நம்ம உடம்புக்கு நல்லது இல்லைங்க. இதுலயும் குறிப்பா கால்களுக்கு அதிகமான உடற்பயிற்சி செஞ்சா piles வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காமாங்க. சில பேர் காலையில மலம் கழிக்கும் போது ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. அதனாலேயே டாய்லெட்ல அதிக நேரம் உட்கார்ந்து முக்கிட்டு இருப்பாங்க. இதனால ஆசன வாயில இருக்க நரம்புகள் காயமடையுமாமா. இதனால கூட piles வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. நம்மள பல பேர்த்துக்கு எண்ணெய் பலகாரம், கொழுப்பு நிறைஞ்ச உணவுகளை சாப்பிட்றது ரொம்பவே பிடிக்கும். ஆனா அதிகப்படியான எண்ணெய் இருக்க பொருட்களை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம வயிற்றுலயே நம்ம மலம் இறுக்கமடைஞ்சிருமாமா. அப்புறம் டாய்லெட்ல உட்காந்து முக்கிட்டு தாங்க இருக்கணும். இப்படியே நிறைய நாள் நம்ம வயிற்றுக்குள்ளேயே நம்ம மலம் தேங்கி இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்துல எல்லாமே வெளிவரும்போது ஆசன வாயில இருக்க நரம்புகள் அதிகமா பாதிக்கப்படுமாமா. இதுலயும் குறிப்பா கர்ப்பமா இருக்க பொண்ணுங்களுக்கு அதிகமா piles வர்றதுக்கு வாய்ப்பு இருக்காமா. ஏன்னா வயிற்றுல இருக்க குழந்தை மாலக்குடல்ல கொடுக்கிற அதிகப்படியான அழுத்தத்தினால ஆசனவாய் காயமடையும். சில பேர் வயிற்றுப்போக்கால ரொம்பவே அவஸ்தைப்படுவாங்க. இப்படி தொடர்ச்சியா யாருக்காவது வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சுன்னா அதனால அவங்க ஆசன வாயில பாதிப்பு ஏற்படுங்க. இதனால கூட piles வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இந்த மாதிரி பிரச்சனை உங்க உடம்புல இருந்தா நீங்க உடனடியாக டாக்டர் போய் பார்க்கறது நல்லதுங்க. இது மூலம் நீங்க பைல்ஸ்ல இருந்து தப்பிச்சுக்க முடியுங்க. அடுத்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே இருக்க Subscribe பட்டனை கிளிக் பண்ணி எங்க tamilcrowd சேனலை மறக்காம Subscribe பண்ணுங்க.